உங்களுக்கு பிரச்சனை இருந்தா அதை குறிச்சிட்டு போய் சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அந்த தீர்வு காங்குறான். இது நடக்குமா? இன்னும் இருக்கிறது 8 மாசம் தான் இருக்குது. எங்க செய்ய போறீங்க? 50 மாத காலம் உருண்டோடி போய்விட்டது. 50 மாத காலம் மக்களையே சிந்திக்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். இன்னைக்கு இது யாரு? ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை. மக்களுக்கு 46 பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் 50 மாத காலம் கிடப்புல போட்டீங்க? அப்பவே செஞ்சிருந்தா மக்களுக்கு இந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும்ல. அது மட்டும் இல்ல, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ ஊர் ஊரா போனார். மக்களும் ஆஹா ஸ்டாலின் வந்துட்டாரு, திமுக எம்எல்ஏ வந்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷத்துல இருந்தாங்க. அங்கங்க ஒரு திட்டு கண்டா அங்க பாயை விரிச்சு போட்டு அங்க அமர்ந்து பொதுமக்களை முன்னால் அமர வச்சு, அங்கிட்ட என்ன குறை இருக்குது இந்த ஊர்ல, உங்களுக்கு குறை இருந்தாலும் சரி ஊர்ல குறை இருந்தாலும் சரி, நீங்க மனுவா எழுதி, நான் ஒரு பெரிய பெட்டி கொண்டாந்துருக்கிறேன், அந்த பெட்டியில மனுவை போடுங்க எழுதி, நான் வந்து அந்த பெட்டியை பூட்டி சீல் வச்சு பத்திரமா என் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை உடைச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கிறனார். அப்புறம் எதுக்கு இந்த அடிச்சிருக்கீங்க இந்த விளம்பரத்தை? ஏற்கனவே மக்கள் அவருடைய பிரச்சனையே மனுவா எழுதி போட்டாச்சுல, ஊர் ஊரா ஊர் ஊரா போய் மனு வாங்கினீங்களே, அந்த மனு என்னாச்சு? ஆக இப்படித்தான் மக்களை ஏமாற்றுவதிலே தந்திரமாக செயல்படுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை மக்கள் உணர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றும். தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சிறப்பாக செயல்பட்ட மாநிலம் தமிழ்நாடு. விலைவாசியை கட்டுப்பாட்டுக்குள் வைத்த அரசாங்கம் அதிமுக அரசு. ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கல்வியிலே புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி இன்றைக்கு தமிழகத்திலே படிக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்திய அளவிலே அதிகமா பட்டப்படிப்பு படித்ததிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இன்றைய தினம் தமிழ்நாடு கடன் வாங்கிலே முதல் மாநிலம். இன்றைய தினம் திமுக ஆட்சியில, திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியில இந்தியாவிலே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. 4 வருஷத்துல 4,38,000 கோடி கடன் வாங்கியாச்சு. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அப்போ 5,38,000 கோடி 5 வருஷத்துல கடன் வாங்கி சாதனை படைத்த அரசாங்கம் தான் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். 75 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி மாறி மாறி 70 ஆண்டு காலம், 75 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்டபோது 2021 வரை தமிழ்நாட்டுடைய கடன் 5,18,000 கோடி. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற 50 மாத காலத்தில் 4,38,000 கோடி. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. அப்ப 5 ஆண்டு காலத்தில் 5,38,000 கோடி கடனை வாங்கி தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவர் மீதும் கடன் சுமையை சுமத்தி அரசாங்கம் தேவையா? சத்தமா சொல்லுங்க. எல்லாம் கடன்காரன் ஆகிட்டாரு.
எல்லாம் நீங்க தான் கட்டணும். என்னமோ நீங்க இந்த கடன்லாம் எப்படி கட்டுவீங்க? இப்போ நம்ம கார் லோன் போடுறோம், கடன் கட்டலையில காரை தூக்கிட்டு போயிடுவாங்க. இருசக்கர வாகனம் வாங்குவோம், டியூவில் கட்டலினா இருசக்கர வாகனம் தூக்கிட்டு போயிடுவாங்க. வீட்டு கடன் வாங்குவோம், வீட்டு கடன் கட்டலினா வீட்டை சீல் வச்சிருவாங்க. இப்படி கடன் வாங்கினா கடன்காரன் விட்டுருவானா? அதுபோல அரசாங்கம் கடன் வாங்கினாலும் விட மாட்டாங்க. நம்ம மேல வரி போட்டு தான் வசூல் பண்ணுவாங்க. இங்க கூட வரும்போது சொன்னாங்க, நகராட்சியில் அதிகமாக வரி போட்டான்னு சொன்னாங்க. நகராட்சியில் அதிகமாக வரி போட்டான்னு சொன்னாங்க. அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும்போது இந்த கடைக்கு 1000 ரூபாய் வரினா திமுக ஆட்சியில் 2500 ரூபாய் வரி, 150% வரி உயர்த்திட்டாங்க. இந்த நகராட்சியில் அண்ணா திமுக ஆட்சியில் வீட்டு வரி 1000 ரூபாய்னா திமுக ஆட்சியில் 100% வீட்டு வரி உயர்த்தி 2000 ரூபாய் ஆக்கிட்டாங்க. குடிநீர் வரி உயர்வு, குப்பை வரி எல்லாம் வரி போட்டாச்சு. இனி வரி போடுறதுக்கு வழியே இல்லை. இவ்வளவு கடன் வாங்கின பிறகு இவ்வளவு கடன் சுமையை மக்கள் தான் சுமக்க வேணும். அப்படிப்பட்ட ஆட்சி தேவைங்களா? கொரோனா காலம் கடுமையான வறட்சி. நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கிட்ட போது குடிப்பதற்கு கூட தண்ணி கிடையாது. சென்னையெல்லாம் வெளி மாவட்டத்திலிருந்து தண்ணி கொண்டு வந்து ஆவியில் குடிநீர் பிரச்சனை தீர்த்தோம். அதே போல அடுத்த ஆண்டு கஜா புயல், டெல்டா மாவட்டம் பூரா இன்றைக்கு நிலைகுலைந்து விட்டது. அடுத்தது கொரோனா, ஒரு ஆண்டு யாருமே வெளியே வர முடியல. இப்படி இருக்கிற போது விலைவாசி உயரல, மக்கள் நிம்மதியா வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே கிடையாது. நல்ல வருமானம் வருது, எதுக்கு கடை வாங்குறாங்கன்னே தெரியல. ஆக இப்படிப்பட்ட அரசு தொடர வேணுமா? ஆகவே அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளரை ஆதரித்து அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் இருக்கிற கூப்பி வேண்டி கேட்டு, அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இங்க உடன்குடி அனல் நிலையம் 8000 கோடியில துவங்கப்பட்டது. இப்பொழுதுதான் முடிக்க தருவாயில் இருக்கின்றது. மிகப்பெரிய அனல் மின் நிலையம் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. அதே போல பத்திரிகை உலகின் ஜாம்பவான் இன்றைக்கு தினத்தந்தி நாளிதழ்னா எனக்கு பெயர் பெற்ற நாளிதழ். அந்த நாளிதழுடைய அதிபர் அமரர் டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவர்களுக்கு பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாடப்பட்டது. அவரது மணிமண்டபத்தை நானே முதலமைச்சர் இருக்கும்போது நேரடியாக வங்கியை வந்து திறந்து வைத்தேன் என்று மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். அதே போல திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஆழத்தலையில சுமார் 52 கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு மேயருடைய கோரிக்கையை ஏற்று அமைத்து கொடுக்கப்பட்டது. சுமார் 28 கோடி காயல்பட்டணம் பொன்னங்குறிச்சி கூட்டுக்குடி திட்டத்தின் மூலம் குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டது.
உடன்குடி பேரூராட்சி குடிநீர் தேவைக்கு குரங்கணி உடன்குடி கூட்டுக்குடி திட்டத்தை நிறைவேற்றப்பட்டது. அதே போல பல திட்டங்கள் இங்கே கூட யாத்ரி நிவாஸ் பக்தர் தங்குவதற்காக அதிமுக ஆட்சியில் 36 கோடியில அந்த விடுதி கட்டுகின்ற பணி துவங்கப்பட்டு பாதி பணி நடந்து கொண்டிருக்கின்ற போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சிக்கு பிறகு அவர்கள் திறந்த மாதிரி இன்றைக்கு பத்திரிகைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆழ்வார் திருநகரி ஒன்றியம் சேர்த்துப்பூமங்கலம் பகுதியில் 45 கோடி ரூபாயில் தடுப்பணை கட்டுகின்ற பணியும் அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்தோம். இப்ப ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கப்பட்டுட்டாங்க. அதே போல திருச்செந்தூர் முதல் பாளையங்கோட்டை பிரதான சாலை ரூபாய் 400 கோடி மதிப்பீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட்டதும் அதிமுக ஆட்சியில் தொடர்க்கப்பட்டது. இந்த ஆட்சி முடிந்து அவர்கள் தான் திறந்து வச்சாங்க. இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்த நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்டி, வருகின்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். ஏன்னா இந்த தேர்தலை மையமாக வைத்துத்தான் இன்றைக்கு திரு கருணாநிதி குடும்பம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தல் மூலமாக வாரிசு அரசியலுக்கு அவர்கள் முன்னுரிமை கொடுக்க பார்க்கிறாங்க. வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 தேர்தல். ஆகவே திரு ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய சாதனை திரு ஸ்டாலினுடைய மகன் திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக்கித்தான் சாதனை படைச்சிருக்கிறார். இதுதான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.